பள்ளிக்கூடம் காலை அதிர்வுகளுக்கிடையில் ஒரு மாணவன் மட்டும் அமைதியாக உட்கார்ந்து இருந்தான். அவனது பெயர் அரவிந்த். அவனது பார்வை எப்போதும் ஒரே இடத்தில் தங்கிவிடும். அதற்குக் காரணம் ஒரே ஒருவர், பார்வதி மிஸ். பார்வதி மிஸ் வந்தவுடனே மாணவர்களின் குறும்பு எல்லாம் ஓரிடத்தில் உறைந்து போய்விடும். அவள் நடையை பார்த்தாலே கவிதை போல் இருக்கும். மெதுவாக, நெளிவாக, ஒவ்வொரு வார்த்தையும் நேர்த்தியாக. அவளது குரலில் மெழுகாய் உருகி அவனது மனதுக்குள் ஊறிக்கொள்ளும். கம்பனின் பாடல் ஒரு உயிர், அதை உணரணும் என்ற வார்த்தைகள் அவள் வாயிலிருந்து வந்தவுடன் அரவிந்தின் நெஞ்சம் பதற்றமாய் துடிக்கத் தொடங்கியது. அவளது புன்னகையின் ஒளி அவனது தனிமையிலும் வழிகாட்டும் ஒளிக்கதிராய் திகழ்ந்தது. அவன் யார்? அவன் ஒரு சாதாரண மாணவன். முகத்தில் பெரிதாக பிம்பம் எதுவும் இல்லை. ஆனாலும் அவன் மனதுக்குள் ஒரு பிம்பம் மட்டும் தங்கியிருந்தது, பார்வதி மிஸ். நண்பர்களிடம் கூட அவர் பெயரை சொல்லும்போது அவன் மனசு பதறிப்போய் முகத்தில் சிவப்பு மலர்ந்துவிடும். தனிமையில் பள்ளி முடிந்த பிறகு அவன் சன்னலருகே அமர்ந்து தனது நோட்டுப் புத்தகத்தில் ஒரு பக்கம் எழுதுவான். மிஸ், உங்களது குரலில் ஏன் இந்த அளவுக்கு காதல் இருக்கிறது? உங்கள் நசுக்கம் நிறைந்த கண்களுக்குள் ஏன் நான் வழிதோன்ற விடுகிறேன்? என் கனவுகள் எல்லாம் உங்களைத்தான் தேடுகிறது. வானம் இருண்டாலும் அவனது உள்ளத்தில் பார்வதி மிஸ் மட்டும் ஒரு நிலவாய் புனைந்து விடுவார். அவரைப் பற்றிய நினைவுகளில் அவன் மனம் கவிதை எழுதிவிடும். என் மனம் ஒரு வெண்காகிதம். அதில் நீங்கள் எழுதும் ஒவ்வொரு சொல் ஒரு பூவிதழ். அரசு மேல்நிலைப் பள்ளியின் அந்த வகுப்பு அறை சாமானியமாகவே இருக்கும். ஆனால் அரவிந்த் பாவனையில் அது ஒரு கோபுரமாயிற்று. அந்த கோபுரத்தில் தினமும் இறங்கி வருவாள் பார்வதி மிஸ். அவளுக்கு அவ்வளவாகத் தெரியாது ஒரு மாணவனின் கனவுகள் தன்னிடம் சிக்கிக் கொண்டிருப்பதை. இன்று நம்ம ஒழுங்கா ஒரு கட்டுரை எழுதணும். தலைப்பு எனது ஆதர்ஷ ஆசிரியர் என்று அவள் சொன்னதும் அரவிந்தின் உள்ளத்தில் பட்டாசு வெடித்தது. ஆஹா, இதுக்காகத்தானோ இந்த தலைப்பு? என்னையே எழுத்தாய் பரிசாக சொல்லலாம். அவன் எழுத ஆரம்பித்தான். அவளது வார்த்தைகள் மழையாக எனது உள்ளத்தில் பொழிகின்றன. ஒரு பார்வை, அது போதும். என் முழு நாளும் நறுமணமாக மாறுகிறது. தன் எழுத்துக்களால் மட்டுமல்ல, தன் அமைதியான அழகால் கூட ஒரு ஆசிரியையை காதலிக்கலாம் என்பதற்கான உதாரணம் என் பார்வதி மிஸ். எழுதிக் கொண்டே அவன் அவளை கண்ணுற்றான். அந்த நேரத்தில் பார்வதி மிஸ் தன் முடிகளை பின்னிக் கொண்டு பக்க கிளாஸுக்கு நோட்டுகளுடன் நடக்கிறாள். ஒவ்வொரு நடைபாதையும் அவளுக்கென ஒரு சங்கீதம் போல. ஒவ்வொரு இளமை வலி அவனுக்குள் எழுகிறது. தனிமையின் ஆழத்தில் மாலை நேரம். வீட்டின் தெற்கு சன்னலில் காற்று பாய்ந்து கொண்டிருக்கிறது. அவன் பார்வதி மிஸ் பேசிய சங்கரன்பாலி கவிதையைக் கேட்டபோது எப்படி குளிர்வாய் உணர்ந்தானோ அந்த நினைவுடன் ஒரு சின்ன பூப்பந்தலை பறிக்கிறான்.
இந்த பூவும் உங்களை மாதிரிதான் மிஸ். மென்மை, மணம், மௌனம். அவன் பக்கத்தில் யாரும் இல்லாத நேரங்களில் தனக்காக அவள் ஒரு புன்னகை சிரித்தாள் என்று நினைத்து அதை 1000 முறையாவது திரும்பத் திரும்ப நினைவு கூறும். அன்று மழை சாரல். பள்ளி அவ்வளவாக கூட்டமில்லாமல் மெளனமாக இருந்தது. மாணவர்கள் பலர் வரவில்லை. அரவிந்த் மட்டும் நேரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தான். பார்வதி மிஸ் அந்த நாளும் வருவாளா என்ற ஏக்கத்தில். பிறகு அவள் வந்தாள். சரிதான், ஒரு இளஞ்சாரல் மேகத்திலிருந்து இறங்கும் ஒளிக்கதிராய். அவள் ஜாடையில் ஒரு மெத்தான சோர்வு. அன்னிக்கு அவர் கண்களில் ஒரு வேறு மொழி. அரவிந்த் தன்னாலேயே சற்று தயங்கியபடி அருகில் சென்று, மிஸ், சௌக்கியமா என்று கேட்டான். அவள் சிரித்தாள் மெதுவாக. நீங்க எல்லாம் இப்போவே கவலைப்படுறீங்க. நீங்க எழுதுற கட்டுரைகள் மாதிரி பேசலாமா ஒரு நாள்? அந்த ஒரு வரி அவன் காதுகளில் இசையாக ஒலித்தது. நான் எழுதினது அவர் படித்தா? அவன் உள்ளம் பதறியது. பார்வதி மிஸ் தனது புத்தகங்களை ஓரமெறிந்து அரவிந்தின் கண்களில் நேராக பார்த்தாள். அரவிந்த், நீ எழுதின ஆதர்ஷ ஆசிரியர் கட்டுரை, அந்த கதையை படிச்சேன். அது ஒரு மாணவன் எழுதியது மாதிரியே இல்லை. அது காதலென சொல்லலாமா? அவள் கண்களில் கலகலத்து பார்க்கும் ஒளி. ஒரு ஆசிரியையின் கருணை இல்லை, ஒரு பெண்ணின் உணர்வு போல. அவனது நெஞ்சம் உள்ளுக்குள்ளேயே சிதறியது. மிஸ், அதெல்லாம் என்று திகைத்து துடிக்க முயன்றான். ஆனால் அவள் கை மெதுவாக அவன் தோளில், சொல்ல வேண்டியதில்லை அரவிந்த். சில நேரங்களில் சில்லறை பூக்கள் கூட மனதை கொள்ளை கொள்ளும். அவள் எழுந்து நடக்க ஆரம்பித்தாள். அவள் பின்னோக்கிப் பார்த்து புன்னகைத்தாள். அந்த நொடி கனவா, உண்மையா? அவன் புரியாமல் இருந்தான். பின் ஒரு வார்த்தை மட்டும் மனத்தில் தடமாக நின்றது. பரீட்சை சமீபிக்கிறது. பள்ளியின் எல்லா வகுப்புகளும் இறுக்கம். ஆனாலும் அரவிந்த் மனம் மட்டும் குழம்பி தவிக்கிறது. அவன் புத்தகத்தை எடுத்து ஒரு பக்கம் வாசிக்கிறார். ஆனால் மெய் புத்தகம் சற்றே அருகில் பார்வதி மிஸ் எழுதிய கருத்து. அவள் நன்கு அடித்த எழுத்துக்களில் ஓர் ஒற்றை வரி. உன் வார்த்தைகளில் தீச்சுடருண்டு, கவனமாக தீயை தீண்டாதே. அந்த வரி அவனது உள்ளத்தில் பெரும் புயலை கிளப்பியது. அவள் என் உணர்வை புரிந்தாள். ஆனால் ஏன் இவ்வாறு சொல்லிக் கொள்கிறாள்? அவனது கைகளில் புத்தகம் இருந்தாலும் அவன் வாசித்தது அவளது முகம். அவளது ஒவ்வொரு இயக்கமும் தன் மனதின் ஒரு பக்கத்தை உருட்டி விடுகிறது. பரீட்சை நாளன்று அவன் பதட்டத்துடன் இருக்கிறான். ஒரு வார்த்தை கூட குறைத்துக் கொள்ள முடியவில்லை. ஆசிரியர்கள் பரிசோதனையில் அங்கு இங்கே சுற்றுகிறார்கள். பார்வதி மிஸ் எதிரே நின்றார். மீண்டும் அவரின் பார்வை. அந்த பார்வையில் ஆதரவு இருந்தது. அன்பு இருந்ததா? தெரியவில்லை. ஆனால் அரவிந்த் ஒரு நொடியும் கண் திருப்பவில்லை. அவள் மெதுவாக குனிந்து ஒரு கிளிப் தூக்கியபோது அவனது மேசையில் ஒரு சிறு காகிதம் தொலைந்தது. அதில் எழுதியிருந்தது, காதல் ஒரு அழகான நிழல். அதை வெளிச்சத்தில் தேடாதே, அது கனவில் பூக்கும். அவன் கை கம்பியுடன் அந்த குறிப்பு தூக்கினான். அவன் உள்ளத்தில் ஒரு புயல், அதே நேரத்தில் ஒரு பரிதாபம். அவள் உணர்வை நன்கு தெரிந்து சொன்னதா, அல்லது ஒரு மெதுவான மறுப்பா? பள்ளி வருடாந்த விழா. மேடை சஜலமாக ஒளி விளக்குகளால் ஒளிர்கிறது. பின்புல இசை, ஆசிரியர்களின் புன்னகை, மாணவர்களின் களிப்பு அனைத்தும் ஒன்றாக கலந்த ஒரு விருந்து போல. அரவிந்த் மெதுவாக மேடையை நோக்கி நடந்தான். அவன் கையில் ஒரு பக்கக் கவிதை. முகம் பதற்றமாக இருந்தாலும் உள்ளம் மட்டும் உறுதியுடன், இது அவளுக்கான என் பதில். முகமூடிய மையத்தில் பார்வதி மிஸ் அமர்ந்திருந்தார். வழக்கமான அழகு, ஆனால் இன்று ஒரு சற்றே தனிப்பட்ட அமைதி. அவள் பார்த்தாள். அவன் மேடைக்கு வந்ததும் அவன் பேச ஆரம்பித்தான். கவிதையின் தலைப்பு நிழலான அழகு. பார்வதி, நான் எழுதாத ஒரு கவிதை இருக்கிறது. நாள்தோறும் என் மனத்தில் ஒலிக்கிறது. அது உங்களின் குரல் அல்ல, உங்களின் சுமூகமான மௌனம். கண்ணடியில் தந்த ஒளி மட்டும் காதல் இல்லை. சின்ன சிரிப்பின் பின்னாலே பசுமை கண்டேன். முகம் எல்லாம் என் கவிதை அல்ல, அதன் பின்னாலே ஒளிந்த ஒரு புரிதல். நீங்கள் ஒரு ஆசிரியை, நான் ஒரு மாணவன். ஆனால் என் உணர்வு ஒரு அடையாளம் இல்லை. அது ஒரு நிழலான அழகு. நீங்கள் சொல்ல வேண்டாம், நான் கேட்டுவிட மாட்டேன். ஏனெனில் உங்களது ஒவ்வொரு அமைதியும் ஒரு ஆம் என்று நான் உணர்ந்துவிட்டேன். மிகச் சிறிய ஒரு நிமிடம் மேடை முழுவதும் மெளனம். பின்னோரிரு கைத்தட்டல்கள், பின்னர் முழு அரங்கம் முழங்கி ஒலிக்கத் தொடங்கியது. பார்வதி மிஸ் மெதுவாக எழுந்து நின்றார். அவளது கண்களில் ஒரு கண்ணீர் பிந்திய ஒளி. அவன் கவிதை ஒரு பதிலா? அவள் பார்வை ஒரு புரிதலா? அவள் மெதுவாக ஒரு வாக்கியம் மட்டும் சொன்னாள். நிழலை காதலிக்கிறவன் உண்மையான ஒளியை ஒரு நாள் கண்டுபிடிக்கக்கூடும். அரவிந்த் சிரித்தான். அவன் இப்போ அன்பை கோரவில்லை. அவன் அதை உணர்ந்தான். அதுவே போதுமானது. பார்வதி மிஸ் ஒரு நாள் பள்ளியை விட்டு புறப்படுகிறார். அரவிந்த் தொடர்ந்து எழுதிக் கொண்டே இருக்கிறான். அரவிந்த் வளர்ந்து ஒரு எழுத்தாளனாக மாறுகிறான். அவன் முதல் புத்தகம் பார்வதிக்கு அர்ப்பணம். 5 வருடங்கள் பின் அரவிந்த் இப்போது ஒரு இளம் எழுத்தாளர். மெதுவாக எழுதத் தொடங்கிய அந்த கவிதைகள் இப்போது ஒரு சிறந்த கவிதை தொகுப்பாக வெளியீடு ஆகும் நிலையில். புத்தகத்தின் பெயர் நிழலில் எழுந்த ஒளி. முதல் பக்கத்தில் எழுதியிருக்கிறார். இந்த நூல் என் முதல் ஆசை, என் முதல் அமைதி, என் முதல் கவிதை, பார்வதிக்காக. அவனைப் பற்றி பத்திரிகைகள் எழுதின. எழுத்தின் வழியே காதலை உணர வைத்த புதிய குரல். அவனது முகம் வெளிப்படையாக எங்கும் தெரியாது. அவன் கவிதைகள் பேசுகிறது அவனுக்குப் பதிலாக. ஆனால் அவன் மட்டும் யாருக்காக எழுதுகிறான் என்பது அவனுக்குத் தெரியும். அந்த நாளில் ஒரு புத்தகக் காட்சி. நூல்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் மேசை. அரவிந்த் சில கையொப்பங்கள் எழுதிக் கொண்டிருந்தான்.
அதோ தொலைவில் ஒரு நிழல் மெதுவாக நெருங்கியது. மெல்லிய பசுமை சாடை, பழக்கம் தெரிந்த நடை. அவன் விழிகள் நிமிடமடைவில் பெரிதாய் பிரகாசித்தன. அவள்தான் பார்வதி மிஸ். முழு கூட்டத்தை கடந்து வந்து அவனுக்கு எதிரே நின்றாள். நான் படிச்சேன். ஒவ்வொரு வரியும் நிழலாக நின்னு பேசும். ஆனால் அந்த ஒளி, அது மட்டும் நானும் உணர்ந்தேன். அவள் சொல்லிய அந்த வார்த்தையில் அவனது மனம் முழுமையாக மாறிவிட்டது. அவன் தன் கையை நீட்டினான். புத்தகத்தை கொடுக்கும் விதத்தில். அவள் எடுத்தாள். பின் ஒரு சிறிய குறிப்பு எடுத்தாள். இது என் புத்தகம் இல்லை. இப்போ இது நம்ம புத்தகம். முடிவா? இல்லை. காதல் என்பது ஆரம்பமே ஒரு முடிவல்ல. ஒரு நீண்ட பயணத்தின் முதல் அடிப்படை. அவர்கள் பயணம், கவிதை, நிழல், உணர்வு. மீண்டும் ஒரு நாள் அவனும் அவளும் ஒரு மேடையில் சந்திக்கிறார்கள். பார்வைகளால் மட்டும் பேசுகிறார்கள்.